aanmeegam parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து இந்த பதிவில் வந்து உங்கள் எல்லாருக்கும் ஒரு டிப்ஸ் மாதிரி ஒன்று சொல்லலாம் அப்படின்ட்டுன்னு. இப்போ நம்ம வீடுகளில் வந்து ஒரு டெய்லி எனக்கு ஏன்னா எனக்கு பூஜை பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அது எதனால் அப்படின்னா, நான் கடவுள்கிட்ட எனக்கு இதைத்தான் அதைத்தான் அப்படின்னு கேட்கறதுக்காக கிடையாது. பட் எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி. ஒரு பூஜை ரூமில் போய் உட்காந்தோம்னா அண்ட் சரி, நமக்கு மனிதர்களோட பேசுகிறது வேஸ்ட்டு, நம்ம கஷ்டத்தை சொன்னோம்னா இன்னொருத்தன்ட்ட போய் உட்காந்து அதை வம்பு பேசுவாங்க. பட் கடவுள்கிட்ட சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அந்த சீக்ரெட் வந்து வெளியில் போகவே போகாது. அண்ட் என்னோடய வாழ்க்கையில் நான் எந்த ஒரு கஷ்டத்தையும் நான் கடவுள்கிட்ட தான் நான் வந்து சொல்லுவேன். என்னமோ எனக்கு நான் வந்து கடவுள்கிட்ட நான் பேசினேன்னா கடவுள் அதை கேட்டு எனக்கு உடனே அதுக்கு ரிப்ளை பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து உண்டு. இதே இது நம்ம வந்து நம்ம கூட பிறந்தவங்க, இல்லை நம்ம பெற்றவங்க, இல்லை நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க, எப்போ பார்த்தாலும் நம்ம பிரச்சனையை உங்கள்கிட்ட நம்ம பேசவே முடியாது. நீங்கள் இறைவனிடத்தில் சொல்லும்பொழுது நம்ம நினைக்கலாம், கடவுள் என்ன ஒரு ஃபோட்டோட்ட தானே நம்ம பேசுகிறோம், இல்லை வீட்டில் ஒரு சிலைக்கிட்ட தானே நம்ம பேசுகிறோம், நம்ம மற்றவங்க வந்து பார்வையில் நம்ம ஒரு பைத்தியம் மாதிரி தான் தெரிவோம். ஆனால் நம்ம மனசுக்கு தெரியும் இறைவனிடத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக எப்படி நமக்கு பதில் கிடைக்குதுன்னு. நம்ம வீட்டில் எத்தனை பேர் நம்மளை கிண்டல் பண்ணுவாங்க, ஆமாம் நீ பெரிய கடவுள் என்ன உன்கிட்ட பேசுகிறாங்களா தானே. அந்த கிரிட்டிசிசம்லாம் நம்ம தூக்கி தூர போட்டுட்டு நம்மளுடைய மனசுக்கு எந்த இறைவன்கிட்ட இல்லை எந்த தெய்வத்துக்கிட்ட நம்ம சொன்னால் நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் கிடைக்கிது, ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கிது, இல்லை ஒரு கான்ஃபிடென்ஸ். பா இன்றைக்கி ஒரு கஷ்டமாக நான் கண்டிப்பாக நான் கோயிலில் போயிட்டு சாமிகிட்ட இதை சொல்லிட்டு வந்துடணும்னு எத்தனை பேர் நம்ம மனசில் போய் இதை பேசுகிறோம், இன்க்ளூடிங் மீ. இறைவனுடைய அனுகிரகமோ இல்லை அவரினுடைய துணையோ நம்ம இல்லாமல் இந்த உலகத்தில் வாழவே முடியாது. அதற்கு நமக்கு கடவுள் நமக்கு நல்லது செய்கிறாருன்னா நாம் நமக்கு உண்மையாக இருந்துக்கலாம். என்னுடைய வாழ்க்கையில் நான் எனக்கு உண்மையாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சாலே கடவுள் வந்து உங்கள்கிட்ட கண்டிப்பாக நீங்கள் பேசுகிறதோ இல்லை நீங்கள் என்ன வேணும் அப்படிங்கிறத கேட்குறதுக்கோ உங்களுக்கு துணையாக நிற்பது உறுதி. அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையவே கிடையாது. என்ன ஒரு 2 நாள் லேட் ஆகலாம், அவ்வளோதானே தவிர அது நமக்கு நடக்கலைங்கிறத நம்ம சொல்லவே முடியாது. ஸோ இப்படி நம்ம அப்போது நமக்கு டெய்லி ஒரு விஷயம், நம்ம டெய்லி ஒருத்தரை பார்க்குறோம் இல்லை டெய்லி ஒருத்தர்கிட்ட ஒன்று சொல்கிறோம் அப்படின்னா அவங்க இருக்கிற இடத்த நம்ம எப்படி வச்சுக்கணும் இல்லையா? நமக்கும் அங்கே போயிட்டு ஐயோ அந்த இடம் போகணும். சில இடம்லாம் நீங்கள் பாருங்களேன், சில கோவிலெல்லாம் அந்த அம்பாள் வந்து அப்படி அட்ராக்டிவாக இருக்கும். அதில் என்னுடைய மனசுக்கு நான் இன்றைக்கும் அந்த அம்பாளை வந்து என் மனசை விட்டு விலகலை அப்படின்னு சொன்னோன்னா, நீங்கள் கும்பகோணத்தில் திங்களூர்னு ஒரு ஊர் இருக்குது. திங்களூர் வந்து சந்திரனுக்கான பரிகார ஸ்தலம். ஸோ அந்த திங்களூரில் வந்து அங்கே இருக்கக்கூடிய அம்பாள் சன்னதியில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவளுடைய அப்படியே அந்த சிரிப்பும், சாயந்தரத்தில் நான் எப்போவுமே சந்திரன் அப்படிங்கிறதுனால சாயங்காலம் தான் போவேன். சந்திரன் வந்ததுக்கப்புறம் தான் திங்களூர் போவேன். சூரிய ஸ்தலத்திற்கு சூரியனார் கோயிலுக்கு காலையில் போவேன். சூரியன் உதிக்கிற டைமுக்கு காலையில் போவேன். திங்களூர் மட்டும் சூரியன் அஸ்தமிச்சு சந்திரன் உதிக்கிறார் இல்லையா, அந்த டைமுக்கு வந்து போவேன். நான் கோயில் பிளான் பண்ண அந்த மாதிரி தான் பிளான் பண்ணி போவேன். திங்களூர் கோயில் போனீங்கன்னா அந்த அம்பாள் வந்து அப்படியே அந்த சிரிப்பும் அந்த சந்திரனோட ஒளியில் அவளோட அழகும் சான்ஸே கிடையாது. நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் பாருங்கள். அந்த என்னோட மனசில் ஒரு அம்பாள் அப்படின்னா அந்த அம்பாளை தான் நான் வந்து சொல்லுவேன். எத்தனை எல்லா அம்பாளுமே அழகு தான், பட் நமக்கு ஒரு சில வசீகரணம் அப்படிங்கிறது இருக்கும். நம்மளுடைய பூஜை ரூம்லேயும் நாம் வந்து அந்த மாதிரி வச்சுக்கலாம். நம்ம ஒரு பூஜை ரூம்குள்ளே போகும்பொழுது ஒரு 10 ஃபோட்டோ இருக்குன்னு வைங்களேன், அதில் 1-2 ஃபோட்டோ பார்த்து தான் நம்ம பேசுவோம். 10 ஃபோட்டோவையும் பார்த்து நம்ம பேச மாட்டோம். ஸோ அந்த 1-2 ஃபோட்டோ நம்மளுடைய ஆத்மார்த்தமான தெய்வங்களாக இருக்கும். அது பிள்ளையாராக இருக்கலாம், முருகனாக இருக்கலாம், பெருமாளாக இருக்கலாம், தாயாராக இருக்கலாம், காளியாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். அது நம்மளுடைய ஆத்மார்த்தம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த தெய்வம் எனக்கு ஆத்மார்த்தம். அப்போ அந்த இடங்கள்ல நம்ம செய்யக்கூடிய பூஜைகள், நம்ம செய்யக்கூடிய என்ன என்ன விதமான விஷயங்கள் அங்கே நம்ம பண்ணுறோம், மந்திரங்கள் ஓதுறோம், சுவாமிக்கு வந்து பூ போடுறோம், சுவாமிக்கு ஆரத்தி காமிக்கிறோம், சாம்பிராணி காமிக்கிறோம், ஊதுபத்தி காமிக்கிறோம், இப்படி எல்லாமே அந்த இடத்துல வந்து அதனுடைய சக்தியை அதிகரிக்கக்கூடிய தன்மைகளாகவே அமைகிறது. அப்படி ஒரு சாம்பிராணி நம்ம போடும்பொழுது அந்த சாம்பிராணியோட சில வஸ்துக்களை எல்லாம் நம்ம போடலாம். இந்த வசீகரமான இருக்கக்கூடியதை நாமளே வந்து வீட்டில் செய்யலாம். அதனுடைய டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சாம்பிராணி கட்டி சாம்பிராணி வாங்கிக்கோங்க. கட்டி சாம்பிராணி வாங்கி நல்லா பொடி பண்ணிக்கோங்க. அந்த பொடி பண்ணதோட ஒரு சில பொருட்கள் எல்லாம் நம்ம அதோட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் என்னெல்லாம் யூஸ் பண்ணுவேனோ அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். குங்குலியம் அப்படின்னு கடையில் கிடைக்கும், வெள்ளையாக கல்கண்டு மாதிரி இருக்கும், சின்ன சின்னதாக. ஸோ குங்குலியம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது வந்து நாட்டு மருந்து கடையில் வந்து பார்த்திங்கன்னா மகிழம்பூ காஞ்சது கிடைக்கும். அந்த காஞ்ச மகிழம்பூ அதை நீங்கள் கொஞ்சம் வாங்கிக்கலாம். ஸோ இந்த குங்குலியம், மகிழம்பூ, அடுத்தது வந்து மூன்றாவதாக வந்து பார்த்திங்கன்னா மருதாணியினுடைய பூ இருக்கு இல்லையா, அதை நல்லா காய வச்சுக்கோங்க. மருதாணி விதையும் வந்து போடலாம். ஸோ இந்த மருதாணி விதை, மருதாணி பூ இதெல்லாம் மகாலட்சுமிக்கு உகந்த விஷயங்கள். ஸோ இதோடு சேர்த்து நமக்கு கடையிலேயே வந்து சில பொருள்கள் வந்து கொடுப்பாங்க, நீங்கள் சாம்பிராணியோடு சேர்ந்து ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டுன்னு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டுக்கலாம். பட் முக்கியமாக நான் வந்து யூஸ் பண்ணுறதெல்லாம் இதெல்லாம் தான். இந்த குங்குலியம் போடுவேன், அதே மாதிரி மகிழம்பூ அது காஞ்சது வாங்கி போடுவேன். ரெண்டாவது வந்து செண்பகப்பூ வந்து காசு கொடுத்து நான் வாங்கிடுவேன், ஃப்ரெஷ் பூ வாங்கிடுவேன். அதை சுவாமிக்கு வந்து போட்டுருவேன். அது காஞ்சிரும் பார்த்திங்களா, அதை எடுத்து வச்சு நல்லா கையால் நுரடி நல்லா வெயிலில் காய வச்சு அந்த செண்பகப்பூவும் கொஞ்சம் எடுத்துக்குவேன். அண்டு மறிக்கொழுந்து இருக்குது பார்த்திங்களா, அந்த மறிக்கொழுந்தையும் நான் கொஞ்சம் காய வச்சுடுவேன். சுவாமிக்கு வச்சது எல்லாத்தையும் காய வச்சு இது எல்லாத்தையும் நல்லா ட்ரை பண்ணிக்கணும். வெயிலில் நல்லா ட்ரை பண்ணிவிட்டு மிக்சியில் நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு இந்த குங்குலியத்தையும் நல்லா தட்டிக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் தனியாக ஒரு பாக்ஸில் போட்டுக்கோங்க. அண்ட் கொம்பு மஞ்சள் இருக்குது பார்த்திங்களா, விரலி மஞ்சள்னு சொல்லுவோம். இந்த விரலி மஞ்சளும் ஒரே ஒரு மஞ்சள் எடுத்து நல்லா பொடிச்சு அதோட கலந்துக்கணும். ஸோ இந்த சாம்பிராணி ஒரு ஸ்பூன் போட்டுட்டு இந்த கலவை இருக்கு இல்லையா, இதை தனியாக வச்சு நம்ம இது ஒரு ஸ்பூன் நம்ம போட்டோம்னா அந்த வீடே வந்து ஒரு தெய்வீக மனம் கமழும். அண்ட் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா it will attract positivity. So நமக்கு வருமானங்கள் வருவதற்கும் நம்ம வீட்டில் அந்த தரித்திரம் போகிறதுக்கும் இந்த பொடி வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வெறும் சாம்பிராணியோட மட்டும் இல்லாமல் இந்த வஸ்துக்களை எல்லாம் நம்ம சேர்த்து போடும் பொழுது நம்மளுடைய வீட்டில் வந்து ஒரு கிரகலக்ஷ்மி அப்படின்னு சொல்லுவோம், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி. ஸோ இந்த கிரகலக்ஷ்மிக்கு ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியை நம்ம வந்து கூட்டிக் கொள்ளலாம். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதை நீங்கள் பயன்பாட்டில் படுத்த நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் உங்கள் ஹஸ்பண்டெல்லாம் தனியாக ஆஃபீஸ் வச்சுருக்காரு, இல்லை கடைங்கள்லாம் வச்சுருக்குறாங்க அப்படின்னாலும் அந்த இடங்கள்லாம் இதில் போடுங்க. நல்ல திருஷ்டி வந்து இதில் வந்து போகும். என்ன நேயர்களே, இன்றைய பதிவு வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக திங்களூர் போனீங்கன்னா அம்பாளை பார்க்காமல் வரவே வராதீங்க. நிறைய கோவில்கள் இந்த மாதிரியான தாயார் அழகாக இருப்பாங்க. கோனேரி ராஜபுரம் போனீங்கன்னா நடராஜரை மறக்காமல் பாருங்கள். நிறைய நான் வந்து ஆலயங்கள் வந்து நிறைய போயிருக்கேன், எனக்கு நினைவு இருக்க மாட்டேங்கிறது டக்குன்னு. என்ன ஒரு தனிப்பட்ட ஒரு இது இருக்கும் தெரியுமா? அதே மாதிரி திருச்சானூரில் வந்து கீழே கோவிந்தராஜர் சன்னதி இருக்குது, கீழ் திருப்பதியில். இந்த கோவிந்தராஜர் சன்னதியில் மகாலட்சுமி தாயார் சன்னதி தனியாக இருக்கும். அந்த தாயாரை நீங்கள் போய் பாருங்களேன், ஒரு சிரிப்பு ஒன்று இருக்கும் அந்த தாயார்கிட்ட. இந்த நம்ம இப்படி சிரிக்கிறச்சே நமக்கு இப்படி இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும். அது பக்கத்தில் நின்று அந்த அழகை வந்து ரசிக்கணும். ஸோ இதையே நான் தனியாக ஒரு பதிவாக போடுறேன். எந்தெந்த கோவிலில் என்னென்ன தெய்வங்களுக்கு எப்படி அழகு இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.